வணக்கம், வாழ்க வளமுடன். மனநலம் சார்ந்த பல பதிவுகள் நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது. அப்படி ஒரு மனநலம் சார்ந்த பதிவு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். கொஞ்சம் ஒரு கதை மாதிரி. ஒரு முறை ஒரு நாட்டு அரசன் தனது மந்திரியை அழைத்து சொன்னான், இதோ பார் மந்திரியாரே, நான் இவ்வளோ பெரிய சாம்ராஜ்யத்தின் அரசனாக இருக்கிறேன். எனக்கு இல்லை என்று சொல்ல எதுவும் இல்லை. இருந்தும் நான் மன நிம்மதியாக இல்லை. மனக்குழப்பம் என்னை வாட்டி வதைக்கிறது. சலிப்பும் வெறுப்பும் என்னை பின்தொடர்கிறது. ஆனால் எதுவும் இல்லாத என் சேவகன் இருக்கிறானே, அவன் என்னை விட வாழ்வில் மனமகிழ்ச்சியுடன் இருக்க காணுகிறேன். ஆனந்தத்தில் அவன் மிதக்கிறான், பார்க்க பொறாமையாக இருக்கிறது என்று ஆதங்கப்பட்டார். உடனே அந்த மந்திரி, அரசே, அந்த சேவகனிடம் 99 என்று ஒரு ஆட்டம் இருக்கிறது, அதை பரீட்சித்து பாருங்களேன் என்றான். அதற்கு அரசன், அது என்ன 99 ஆட்டம், புதுமையாக இருக்கிறதே என்றார். அதற்கு மந்திரி சொன்னான், 99 ஆட்டம் என்பது 99 பொற்காசுகளை எடுத்து ஒரு பையில் போட்டு சேவகனின் வீட்டு வாசலில் வைத்து விடுங்கள். 100 பொற்காசுகள் உங்களுக்கான அன்பு பரிசு என்று எழுதி அதிலே வைத்து விடுங்கள். பின்பு என்ன நடக்கிறது என்று பொறுத்திருந்து பாருங்கள் என்றான். அப்படியே அரசன் செய்துவிட்டு கொஞ்சம் காத்திருந்தான். பொற்காசுகள் நிறைந்த பையை கண்ட சேவகன் ஆனந்தத்தில் மிதந்தான். பணப்பையை எடுத்து எண்ணி பார்த்தான். ஒரு காசு குறைவாக இருந்தது. கட்டாயம் ஒரு பொற்காசு வெளியே எங்காவது விழுந்திருக்கும் என்று மனதில் நினைத்து கொண்டான். அதன்படி அவனும் அவனது மனைவி, பிள்ளை குட்டிகள் என அனைவரும் தவறிய அந்த ஒரு பொற்காசை தேட ஆரம்பித்தனர். தேடி தேடி இரவு முழுவதும் விடிந்தது. தேடல் மாத்திரம் முடிந்த பாடில்லை. கோபமடைந்த சேவகன் அவர்கள் மீது எரிந்து விழத் தொடங்கினான். அவன் மனமகிழ்ச்சி மன வருத்தமாக மாறியது. மறுநாள் சேவகன் விரக்தியடைந்தவனாக காணப்பட்டான். புன்முறுவல் பூத்திருந்த அவனது முகம் சுடுமூஞ்சாக சிடுமூஞ்சாக மாறியிருந்தது. தன்னைத்தானே திட்டிக் கொண்டிருந்தான். இவையெல்லாம் ஓரமாக நின்று காத்து கொண்டிருந்த அரசனுக்கு 99 ஆட்டம் என்றால் என்னவென்று புரிந்து போய்விட்டது. இதுதான் ஜனங்களே, அந்த எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு வழங்கிய 99 வகையான சௌபாக்கியங்களோடு இருப்பதை நாம் மறந்து விடுகிறோம். வாழ்வில் நமக்கு கிடைக்காத ஏதோ ஒரு செய்திக்காக, விஷயத்துக்காக, பாக்கியத்திற்காக நிம்மதியை இழந்து மன வருத்தத்தோடு வாழ்ந்து வருகிறோம். ஏங்கி தவிக்கிறோம். கைவசம் இருக்கும் பல சுகங்களை மறந்து இல்லாத ஒரு சுகத்துக்காக ஏங்குகின்றோம். மனக்கவலையோடு நாம் வாழ்ந்து வருவதற்கான காரணம் இந்த 99ஐ மறந்து அந்த ஒன்றை தேடுவதால். அதனால் எப்போதும் நமக்கு கொடுக்கப்பட்டிருப்பது, நம்முடன் இருப்பது, அதில் நம்ம சந்தோஷம் அடைந்தால், அதாவது போதும் என்ற ஒரு மனமும் கொடுக்கப்பட்டதுக்கு நன்றி உணர்வும் இருந்தால் எப்போதும் மகிழ்ச்சி தான். வாழ்க வளமுடன்.